ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஐயனார் துணையில் என்ன நடக்கும்னு பார்க்குறீங்களா? அதுக்கு முன்னே சேனலை எப்பயும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிலா செம்மையான கோவத்தில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கோவத்தோடு வந்து நம்ம சேரன் அண்ணனை பார்த்து, நீங்கள் உங்களுக்கு அறிவு இருக்கா, ஏன் இப்படி பண்ணீங்க, நான் உங்களை என்னமோன்னு நினச்சேன், நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே, இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னே என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே எல்லாருமே உட்காந்துருக்காங்க. வானதி உட்பட உட்காந்துருக்காங்க. வானதி திகைக்க போகிறாங்க. வானதி என்ன சொல்ல போகிறாங்கன்னே தெரியலை. இதை பார்த்த வானதி பாண்டிட்ட நம்ம நிலாவை பற்றி என்னென்ன சொல்லி திட்டு வாங்க போகிறாங்கன்னு அதுவும் நமக்கு தெரியலை. ஆனால் பார்த்தீங்கன்னா அன்னை சேரன் அண்ணன் என்ன செய்வாங்கன்னா மன்னிப்பு கேட்டுருவாங்க. அந்த அண்ணன் எப்பயுமே இயல்பான குணம், அவங்க வந்து மன்னிப்பு கேட்டுருவாங்க. இருந்தாலும் இதில் வந்து சோழனுக்கு வந்து சந்தோஷம், நம்மளை புருஷன்னு சொல்லிட்டாங்க, இனிமேல் அவனை நம்ம என்ன பண்ணாலும் பண்ணலாம், அவன் நம்ம வம்புக்கு வராமல் இருக்கக்கு அவனுக்கு என்ன வேணாலும் பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கிட்டு சோழன் நினைப்பாரு. இந்த அண்ணன் ஃபஸ்ட்டு எதுக்கான இந்த புள்ள சொல்லுதுன்னே தெரியாமல் இருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் அவங்க சொன்னதுக்கப்புறம் என்னன்னு பார்த்துட்டு, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நமக்குன்னு இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தானே நமக்கு எல்லாமே நல்லதுலாம் நடந்துச்சு, நம்மளே நம்ம தலையில் மண்ணள்ளி போட்டோமே அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாண்டியை வந்து அவங்க வீட்டு சைடு, வானதி வீட்டு சைடு வந்து நல்லா விரும்பிக்கிட்டாங்க. அதனால கல்யாணம் முடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ எல்லா ஆம்பளை ஆளுகளுக்குமே கல்யாணம் முடிக்கிற வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பல்லவனுக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான். ஆனால் பல்லவனுக்குமே எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு வரலாம் நான் நினைக்கிறேன். வருவாங்களா வரலையான்னு இனிமேல் ப்ரொமோ போட்டால் அந்த ப்ரொமோவை நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். இப்போ இவ்வளோ இது நடந்திருக்கு. வந்து வீட்டில் இருப்பாங்களா இல்லை வீட்டை விட்டு போயிடுவாங்களா அப்படின்றது தெரியலை. நாளைக்கு பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. இப்போ பயங்கர த்ரில்லாக இருக்குது.